Sun டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல்களில் அதிக ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய சீரியல் தான் நாயகி. இதில் சுஹாசினி எனும் கதாபாத்திரத்தில் வில்லியாக நடிக்கிறவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவங்களுடைய உண்மையான பெயர் சௌமியா, அப்பா பெயர் ரவீந்திரன். சௌமியா 1992ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் பிறந்திருக்கிறாங்க. சுஹாசினி படித்தது வளர்ந்தது எல்லாமே மதுரையில் தான். இவங்க தன்னுடைய பள்ளி படிப்பை Anand memorial matric higher secondary ஸ்கூல்லையும் அதை தொடர்ந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸும் படிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சௌமியா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் லா காலேஜில் லாவும் முடிச்சிருக்கிறாங்க. கல்லூரி படிப்பை முடித்த சௌமியா 2016லேருந்து 2017 வரைக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய இன்டர்நெட் குளோபல் சர்வீஸில் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடிப்பு மேலே இருந்த ஆர்வத்தால் அந்த வேலையை விட்டுட்டு சினிமா மற்றும் சீரியல்களில் நடிப்பதற்கான ஆடிஷனில் கலந்துக்கிட்டாங்க. இதன் மூலயமா சௌமியாவுக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியலில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிது. இதில் அவங்க அகிலாண்டேஸ்வரிக்கு பிஏவாக வரக்கூடிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகும் பேரழகி சீரியலில் நிலா எனும் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. சௌமியா தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ரோஜா சீரியலில் ஸ்வேதா என்ற கதாபாத்திரத்திலையும் நாயகி சீரியலில் சுஹாசினி எனும் கதாபாத்திரத்திலையும் நடிச்சுக்கிட்டு வராங்க. சௌமியா ஒரு இன்டர்வியூவில் தனக்கு பிடிச்ச நடிகை சிம்ரன் அப்படின்னும், சினிமாவில் எனக்கு பெரிய நடிகை ஆகணும் அப்படின்றதெல்லாம் ஆசை இல்லை, கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாயகி சீரியலை பற்றியும் அதில் சுஹாசினியாக நடிக்கக்கூடிய இவங்களுடைய நடிப்பை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.